என் அன்பு பிள்ளையே, இன்று உன் அப்பன் கருப்பன் நான் உனக்கு ஒரு எச்சரிக்கையான பதிவினை கொண்டு வந்திருக்கின்றேன். மிகப்பெரிய கஷ்டத்திற்கும் வேதனைக்கும் உன்னை ஆளாக்க நினைப்பதற்கு முன்பாக இதை என்னவென்று நீ தெரிந்து கொண்டு உன் வாழ்க்கையை நிச்சயமாக காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, இவர்கள் எல்லாம் சேர்ந்து உன் வாழ்க்கையில் என்ன கொடுக்க நினைக்கிறார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. எவ்வளவோ பிரச்சனைகளையும் எவ்வளவோ சோதனைகளையும் கடந்து இந்த வாழ்க்கையில் நீ ஏதோ ஒரு நிலையை அடைகின்ற மனப்பக்குவத்திற்கு வந்திருக்கின்ற இந்த நேரத்தில் இவர்கள் உன் வாழ்க்கையையும் உன் குடும்பத்தையும் மற்றவர்கள் முன்னிலையில் தலைகுனிய வைத்திட பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். என் தங்கமே, என்னவாக இருக்கும் எதுவாக இருக்கும் என்று நீ யோசித்துக் கொண்டிருப்பதை விட உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள தயாராகிவிடு. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். உன்னோடு உன் அப்பன் கருப்பன் நான் இருக்கும் பொழுது உன்னுடைய குடும்பத்திற்கு எந்த கஷ்டங்களும் வருவதற்கு நான் அனுமதிக்க மாட்டேன். ஆனால் இதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் ஏன் நடக்கிறது, எதற்கு நடக்கிறது என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் இந்த விஷயங்களையெல்லாம் நீ சரியாக உணர்ந்து கொண்டால் மட்டும்தான் உன் வாழ்க்கை உனக்கு எதை கொடுத்தாலும் அதையெல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொள்ள முடியும் அல்லவா? சில நேரங்களில் நம்முடைய குடும்பம் அவமானத்தை சந்திப்பதற்கு நம்மோடு இருப்பவர்களே மிகப்பெரிய காரணமாக மாறிவிடுகின்றார்கள். இவர்களின் எண்ணங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு பல நன்மைகளையும் பல நம்பிக்கைகளையும் கொடுக்கும் என்று பார்த்தால் இது உனக்கு மிகப்பெரிய அவநம்பிக்கையை கொடுத்து கொண்டிருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் உனக்கு மேலும் பல துன்பங்களை கொடுத்து பல கஷ்டங்களை கொடுத்து உன்னை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கின்றது. இதுவரையிலும் நீ சந்தித்த பல விஷயங்கள் உன்னுடைய பிள்ளைகளால் நீ பட்ட அவமானங்கள் என்று நிறையவே இருக்கின்றது. ஆனால் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையை நீ என்னவென்று சற்று தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒரு சில உண்மைகளை நிச்சயமாக நீ இன்றே என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடக்கிறது, எது நடக்கிறது? கருப்பா சுற்றி வளைத்து எதை எதையெல்லாமோ சொல்லிக் கொண்டிருக்கின்றாயே, நீ வேறு யாரை பற்றி சொன்னாலும் நான் அதனை பொறுத்து கேட்டிருப்பேன். ஆனால் நீ நான் பெற்ற பிள்ளை என்று சொல்லிவிட்டாயே, அப்படியானால் என் குழந்தை என்ன செய்கிறது? எனக்கு தெரியாமல் இந்த வாழ்க்கையில் என்ன விஷயம் நடக்கிறது என்று என் குழந்தை நீ யோசிக்கிறாய் அல்லவா? என் தங்கமே, என்ன நடக்கிறது? உன் பிள்ளையின் நடவடிக்கைகளில் பல மாற்றங்கள் தெரிகிறது. உன் பிள்ளை என்ன செய்து கொண்டிருக்கின்றது? உன் பிள்ளை என்னவாக மாறிக்கொண்டிருக்கின்றது? இவர்களின் சிந்தனைகள் எல்லாம் எதை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னோடு நான் இருக்கும் வரை இந்த கருப்பன் எதையுமே உன்னிடத்தில் மறைப்பதில்லை.
உன் பிள்ளையை பற்றி சொன்னால் நீ வருத்தப்படுவாய் என்று நான் உணராமல் இல்லை. ஆனால் சில உண்மைகளை தெரிந்து கொண்டால் மட்டும்தான் குழந்தைகளை காப்பாற்ற முடியும் என்பதனை நீ மறந்துவிடாதே. அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் நான் உனக்கு தர நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டால் உனக்கு இந்த வாழ்க்கை மிகப்பெரிய நல்ல மாற்றங்களை நம்பிக்கையோடு கொடுக்கும் அல்லவா? எந்த தருணத்திலும் நாம் எதையெல்லாம் சந்திக்கிறோம் என்பதும் எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை நமக்கு எதையெல்லாம் கொடுக்கிறது என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய குழந்தை என்பதற்காக நம் பிள்ளை செய்கின்ற தவறுகளுக்கு நாம் ஒருபொழுதும் ஆதரவு கொடுக்கக்கூடாது. இன்று நீ செய்கின்ற இந்த தவறு நாளை உன்னுடைய வாழ்க்கையை கேள்விக்குறியாக நிறுத்தும் என்பதனை மறந்துவிடாதே. உன் வாழ்க்கையில் மேலும் மேலும் பல கஷ்டங்களை கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடாதே. இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல் அவர்களின் மனநிலையை நீ மாற்ற வேண்டும். என் பிள்ளையே, நாம் இதை செய்கிறோம் அதை செய்கிறோம் என்று சொல்லி நம்முடைய குழந்தைகள் கேட்பதையெல்லாம் ஆசைப்பட்ட நேரத்தில் வாங்கி கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் கஷ்டமே என்னவென்று தெரியாமல் வளர்த்து விடுகின்றோம். என் குழந்தையை கஷ்டம் தெரியாமல் வளர்ப்பது தவறு கிடையாது. ஆனால் நாளை ஒரு பிரச்சனை வரும்பொழுது அப்பொழுதும் உன்னுடைய துணையை தான் அவர்கள் தேடுவார்களே தவிர அதை எதிர்கொள்ள அவர்களுக்கு நிச்சயமாக தைரியம் இருக்காது. சட்டென்று ஒரு நொடியில் தன்னை பெற்றவர்கள் நமக்கு இருக்கிறார்கள், தமக்கு எந்த கஷ்டத்திலும் அவர்கள் துணை இருப்பார்கள் என்ற எண்ணம்தான் அவர்களுக்குள் இருந்து கொண்டிருக்குமே தவிர வேறு எந்த ஒரு எண்ணங்களும் அவர்களுக்குள்ள நிச்சயமாக இருக்காது. என் பிள்ளையே, அப்பன் சொல்வது உனக்கு புரிகின்றதா? நீ இப்படி இடம் கொடுத்து கொடுத்து இப்பொழுது உன் பிள்ளையினுடைய நடவடிக்கைகள் மாறத் தொடங்கி இருக்கின்றது. நாம் என்ன தவறுகளை செய்தாலும் நமக்கு எப்பொழுதும் உதவி செய்ய நம் குடும்பம் இருக்கின்றது. நாம் கஷ்டங்களையே மற்றவர்களுக்கு செய்தாலுமே நிச்சயமாக நம் குடும்பம் அதை என்னவென்று கேட்கும் என்பது போன்ற விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக இவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். என் குழந்தையே, இவர்களின் எண்ணங்கள் இது போன்று மாறுவதற்கு நீதான் காரணம். இது மட்டுமே விஷயமாக இருந்திருந்தால் கருப்பன் இப்பொழுது உன் முன்னால் வந்திருக்க மாட்டேன். இதையும் தாண்டி ஒரு விஷயம் இருக்கின்றது. என்ன தெரியுமா? எல்லோருமே தன் குழந்தைகளை கண்மூடித்தனமாக நம்புகின்றார்கள். நான் சொல்வது சிறு வயது பிள்ளைக்கும் சரி, பெரிய வயது பிள்ளைக்கும் சரி பொதுவானதுதான். வெளியில் சென்று வீட்டிற்கு வருகின்ற குழந்தைகள் வெளியில என்னென்ன விஷயங்களை எல்லாம் கற்கிறார்கள், யாரோடு சேர்கிறார்கள், எப்பேற்பட்ட பழக்க வழக்கங்கள் இவர்களுக்கு இருக்கிறது என்பதனை எல்லாம் நிச்சயமாக நாம் தெரிந்து கொள்ள விரும்புவது கிடையாது. ஏதோ சென்றார்கள், வீட்டிற்கு வந்து விட்டார்கள், அத்தோடு உனக்கு உன் கடமை நின்று விட்டதாகத்தான் நீ உணர்கிறாயே தவிர அடுத்தது என்னவென்று யோசிப்பது கிடையாது. இன்றைக்கு இருக்கின்ற பிள்ளைகள் அத்தனை பேரும் வாழ்க்கையில் இது போன்ற சம்பவங்களை பெரிதாக காண்கின்றார்கள். வாழ்க்கையில் தன்னை சுற்றி வருகின்ற பல விஷயங்களை எதிர் போன்று எதிர்கொள்கிறார்கள்.
என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நாம் புரிந்து கொள்ள எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். நம்மை சுற்றி இந்த வாழ்க்கை நமக்கு என்னவெல்லாம் கொடுக்கிறது என்பதனையும் நம்மை நம்மோடு இருக்கின்றவர்கள் எல்லாம் எப்படி மதிக்கிறார்கள் என்பதனையும் தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய மதிப்பை எப்பொழுதும் நீ உன்னுடைய தகுதிக்கு ஏற்ப மற்றவர்கள் முன்னிலையில் உயர்த்தி வைத்திருக்க வேண்டும். இப்படி பிள்ளைகளுக்காக எதையும் ஓடி ஓடி செய்வதும் இவர்கள் செய்கின்ற தவறுகளுக்காக மற்றவர்களிடம் இறங்கிச் செல்வதுமாக உன் மரியாதையை நீ ஏற்கனவே குறைத்து கொண்டாய் என்பதுதான் உண்மை. இப்படியாக உன் வாழ்க்கையில் பல விஷயங்களுக்காக நீ தலைகுனிந்து நின்றுவிட்டாய் என்பதனை ஒருபொழுதும் மறந்து விடாதே. கருப்பன் சொல்வது உனக்கு புரிகிறது அல்லவா? இவர்கள் செய்கின்ற தவறுகளுக்கெல்லாம் நீ எப்பொழுதுமே பலியை ஏற்றுக்கொண்டிருக்கிறாய் என்பதுதான் உண்மை. இந்த கருப்பன் இவர்களை கண்டபோது வெளியில் இவர்களினுடைய நடவடிக்கைகளும் வீட்டிற்குள் இவர்களின் நடவடிக்கைகளும் வெவ்வேறு விதமாக இருக்கின்றது. என்ன செய்கிறார்கள், ஏது செய்கிறார்கள் என்பதனை உன்னால் புரிய முடியவில்லை. இதுதான் உண்மை, எதுதான் பொய் என்று என் குழந்தை தெரியாமல் நீ விழிபிங்கி நின்று கொண்டிருக்கின்றாய். உன்னை சுற்றி நடப்பது அத்தனையும் உனக்கு என்னவாக இருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள முடியாமல் தடுமாறி நிற்கின்றாய். அத்தனை விஷயங்களும் உனக்குள் ஒட்டுமொத்த மாற்றங்களையும் ஒரு சேர கொடுக்க வேண்டும். உன் பிள்ளையின் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை வேரோடு அழிக்க வேண்டும். என் குழந்தையை முதலில் ஒரு விஷயத்தை புரிந்து கொள். எதையும் தெரியாமல் அப்ராணி போல நடந்து கொள்வதில் உன் வாழ்க்கையை கேள்விக்குறியாகும். நீ இப்படி ஒன்றும் தெரியாதது போல இருந்து கொண்டிருப்பதனால்தான் இவர்கள் மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் உன்னை கேலி கூத்தாக்க பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். மேலும் மேலும் உனக்கு பல கஷ்டங்களை தந்து கொண்டிருக்கின்றார்கள். என்ன நடக்கும், ஏது நடக்கும் என்பதனை நாம் சரியான தருணத்தில் சரியாக புரிந்து கொள்ளும் பட்சத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு ஒட்டுமொத்தமான நிகழ்ச்சிகளையும் ஒரு சேர உன் கண் முன்னால் நிறுத்தும். என் பிள்ளையை கருப்பன் சொல்வது போல பெற்ற பிள்ளைகளுக்கு முதலில் ஒரு விஷயத்தை புரிய வைக்க வேண்டும். எதுவானாலும் தன்னை பெற்றவர்களுக்கு தெரியும் என்று நாம் செய்கின்ற தவறுகளுக்கு ஒருபொழுதும் இவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியமில்லை என்று எந்த விஷயத்தை இந்த வாழ்க்கையில் நாம் செய்தாலும் தன்னை பெற்றவர்களின் கவனத்தில் இல்லாமல் அதை செய்யக்கூடாது என்று புரிய வேண்டும். என் அன்பு பிள்ளையே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதம் எப்போதும் உனக்கு கிடைக்கும்.